ஏசாயா 26வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தை வாசிங்கள்.
உம்மை உறுதியாய் பற்றிக்கொண்ட மனதை உடையவன்
உம்மை உறுதியாய் பற்றிக் கொள்ள மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடினால் நீர் அவனை
உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன்
பூரண சமாதானத்துடன் அவனை காத்துக் கொள்வீர். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளை, ஆண்டவர் சமூகத்தில் அவன் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டு ஆண்டவரை தஞ்சம் என்று சொல்லி இருக்கிற நாம சோத்திரம். சில ஆரம்ப காலங்கள்ல, ஆரம்ப நாட்கள்ல ஆண்டவரை தஞ்சம் என்று சொல்லி ஆண்டவரை இருக பற்றி பிடிக்கிற நாம் சில காலம் ஆண்டவர் அவை சத்துருவனுடைய கையில கொடுக்கிறது போல நம்மை கொடுக்கிற நாட்களிலும் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப ஆண்டவருடைய சமூகத்துல ரெண்டு காரியமாய் இதில் சொல்லப்பட்டிருக்கிற ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ள மனதை உடையவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப இந்த உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். உறுதியாய் பற்றி கொள்கிற கர்த்தர் நேர்த்தியாய் சமாதானத்தோடாய் நடத்துகிறார். இப்போ உறுதியாய் பற்றி கொள்கிறவருடைய மனம் எப்படியா இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தா, அவை ஸ்தோத்திரம், அந்த உறுதியான பற்றுதல் உடைய மனதுடையவனாய் இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த இருதயத்தை ஆண்டவர் தம்முடைய வார்த்தையினால் உடைத்து உருமாற்றுகிறார் என்று சொல்லப்படுகிறார். அல்லேலூயா. அவர் புதிதான இருதயத்தை கொடுக்கிறார் என்று சொல்லப்படுகிறார். அவர் புதிதான மனதை மனிதனுக்குள்ளே தரிக்கிறார் என்று சொல்லப்படுகிறார். அவனமாய் பார்க்கும் பொழுது ஆண்டவரை பற்றி இல்லாத மனதை களைந்து போடுகிறவர்களாக இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ ஆண்டவரை உறுதியாய் பற்றிக் கொள்கிற மனதை உடையவன், வாசியுங்கள், மனதை உடையவன்
உம்மையே நம்பியிருக்கிறபடியால்.
உண்மையே நம்பி இருக்கிறபடியால். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. இந்த நம்பிக்கையை நாம தேடி தேடி திருகிறோம். என்னால ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்க முடியல, ஆண்டவருக்கு மேல வளர முடியல, ஆண்டவருடைய ஜீவிதம் ஆண்டவர் தந்திருக்கிற ஜீவிதத்தை வளர முடியல என்று சொல்லப்படுகிற காரியம் நம்மிடத்துல வருகிறது என்று சொன்னால், அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவன் பற்றி கொள்ள மனதில்லாதவர்களுக்கு, அவன் சோத்திரம், அந்த இருதயம் உடையவர்களுக்கு அவன் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், அந்த இருதயத்தை உங்களை விட்டு அகற்றி போடுங்கள். அல்லேலூயா.